Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நம்ம சேனல் மூலியமா வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எளிமையான முறையில கறி சுவையை மிஞ்சக்கூடிய வகையில ஒரு சூப்பரான கிரேவி வந்து செய்ய போறேங்க. அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்து வச்சிருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பட்டியை வந்து உடைச்சி வச்சிருக்கேங்க. 3 கிராம்பு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு லவங்கம் எடுத்து வச்சிருக்கேங்க. இது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு டீஸ்பூனுக்கு பெரிய டீஸ்பூன்ல வந்து தனியா எடுத்து வச்சிருக்கேங்க. இது எல்லாம் வந்து மிதமான தீயில நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சுங்க. மீடியமான ஹீட்ல வச்சுக்கலாம். இப்ப நம்ம வச்சிருக்க எல்லா பொருட்களையும் அப்படியே நம்ம சேர்த்து விட்டுடலாம். நம்ம சேர்த்திருக்க பொருள் பாத்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துல நல்லாவே வந்து ட்ரை ஆயிட்டு வந்துடும். அதிக நேரம் வந்து வதங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். நீங்க ஒரு முறை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க இந்த கிரேவி. இதை பாத்தீங்கன்னா சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே ஒரு பக்கமான காம்பினேஷனா இருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க, ஒரு அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து இந்த அளவுக்கு நான் தேங்காய் ஒரு கால் சில்லு அளவுக்கு நான் தேங்காய் எடுத்து வச்சிருக்கேங்க. அதை வந்து அப்படியே சேர்த்து விட்டுக்கலாம். லைட்டா அந்த ஈரப்பதம் போறதுக்காக நம்ம இது போல நம்ம வதக்கி விட்டுக்கிறோம். பாருங்க, நல்லா வந்து நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இப்ப இதை வந்து நம்ம ஆற விட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்ப அதே கடாய் வச்சுக்கலாங்க. தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இன்னைக்கு நம்ம செய்ய போற கிரேவின்னு பாத்தீங்கன்னா, நான் 2 உருளைக்கிழங்கு, ஒரு சின்னதா வந்து வீட்டு பக்கத்திலேயே வந்து காளான் வந்து கிடைச்சதுங்க. அந்த காளான் வச்சியும் ஒரு 5-6 முட்டையும் சேர்த்து நான் ஒரு சூப்பரான கிரேவி வந்து செய்ய போறேன். இப்ப நம்ம தோலோடு தான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம் உருளைக்கிழங்கு. இப்ப இந்த உருளைக்கிழங்கு கிரேவி தான் எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்க போறோங்க. இப்ப எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. நல்லா வந்து எண்ணெய் சூடாயிட்டு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜ்ல நான் பெரிய சைஸ் வெங்காயம் வந்து பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன், சேர்த்து விட்டுக்கலாம். இப்ப இது கூடவே பிளேவருக்காக 2 பச்சை மிளகாய் வந்து அப்படியே நம்ம உடைச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. கட் பண்ண வேண்டாம், உடைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை 2 கீத்து அளவுக்கு கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். பாருங்க, வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையுமே வந்து பச்சை வாடை போற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்து இருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்து கொர கொரப்பா வந்து நான் அரைச்சி வச்சிருக்கேன், சேர்த்து விட்டுக்கலாம். நம்ம எடுத்து இருக்கிற மீடியம் சைஸ் 2 உருளைக்கிழங்கு இது வந்து கரெக்டா இருக்கும். அதிகமா வந்து நீங்க சேர்த்து விட்டீங்கன்னா புளிப்பு வந்து இருக்குங்க. அதனால வந்து மீடியமாவே நம்ம 2 தக்காளி பழம் எடுத்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி பழமும் வந்து இந்த பச்சை வாடை போற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்ப பாருங்க, நம்ம சேர்த்து இருக்க தக்காளி பழமும் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். அப்பதான் இந்த மசாலா இந்த உருளைக்கிழங்குல நல்லா வந்து கலந்து வரும், நல்லாவும் வெந்து வருங்க. இப்ப இது ஒரு 2ல இருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வந்து வதங்கி வரட்டும். இப்ப இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இப்ப நம்ம 2 உருளைக்கிழங்கும் 6 முட்டையும் எடுத்து வச்சிருக்குங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு தான் நம்ம மிளகாய் தூள் வந்து நம்ம சேர்த்துக்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்ப மீடியமான ஹீட்ல தாங்க இருக்கணும். இப்ப 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. உங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 2ல இருந்து ஒரு 3 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க, அந்த பச்சை வாடை போற வரைக்கும். ஆல்ரெடி நம்ம உருளைக்கிழங்கு நம்ம வதக்கி விட்டு இருக்கோம். இப்போ இந்த பச்சை வாடை போறதுக்காக மட்டும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, ஒரு அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கிட்டோம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம வறுத்து அரைச்சு எடுத்துட்டு வந்த பேஸ்ட் வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நம்ம வறுத்து அரைச்சதுனால அதிக நேரம் வந்து மிக்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. 1ல இருந்து ஒரு 2 நிமிஷம் வந்து வதக்கி விட்டுக்கிட்டாலே போதும். இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்து விட்டுக்கலாம். குழம்போட கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து தண்ணியோட அளவை வந்து சேர்த்துக்குங்க. நான் வந்து ரொம்ப திக்காவும் இல்லாம ரொம்ப தண்ணியாவும் இல்லாம நான் மீடியமான அளவுக்கு நான் குழம்பு சேர்த்துக்க போறேன். நம்ம இன்னும் கொஞ்சமே நம்ம தண்ணி வந்து சேர்த்து விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து முழுமையா வெந்து வரலைங்க. இப்ப இந்த கிரேவிக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம வறுத்து அரைச்சி நம்ம சேர்த்தணும் இல்லைங்களா, அது கண்டிப்பா நீங்க சேர்த்தாகணுங்க. அது சேர்க்கும் போதுதான் வந்து அப்படியே வந்து நான்வெஜ் டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்குங்க. அதனாலதான் நம்ம வறுத்து அரைச்சிட்டு நம்ம சேர்த்திருக்கோம். இப்ப நம்ம இன்னும் கொஞ்சமே நம்ம தண்ணி வந்து சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். இப்ப மூடி போட்டு விட்டுக்கலாங்க. பாருங்க, இப்ப வந்து நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்திருந்த தண்ணியும் வந்து நல்லா இந்த உருளைக்கிழங்கு அப்சர்வ் பண்ணிட்டு உருளைக்கிழங்கு வந்து ஒரு 80% நல்லாவே வெந்து வந்துருச்சுங்க. இது ஒரு ஃபோக் வச்சு நீங்க குத்தி பாத்தீங்களான்னா உங்களுக்கு தெரியும். நல்லா வந்து இறங்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு இறங்கி வந்தாவே போதுங்க. அழுத்தி விட்டோம்னா பாருங்க, நல்லா வந்து உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல ஆல்ரெடி நம்ம முட்டை வேக வச்சு தோல் உரிச்சிட்டு தாங்க நம்ம எடுத்து வச்சிருக்கோம். அதை நம்ம அப்படியே சேர்த்து விட்டுக்கலாம். இப்ப நான் ஒரு காளான் வந்து கிடைச்சிருக்குன்னு நான் சொல்லேன் இல்லைங்களா, அந்த ஒரு காளானை வந்து நான் நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு சின்ன காளான் கிடைச்சா கூட இது போல நீங்க செய்துக்குங்க. நல்லா வந்து ஒரு புரோட்டீன் சத்து நமக்கு அதிகமாவே கிடைக்கும். இப்ப இந்த ஸ்டேஜ்ல ஒரு முட்டையை வந்து நான் உடைச்சிட்டு நான் சேர்த்துக்கிறேங்க. உடைச்சிட்டு சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். ஒண்ணும் இல்லை, நீங்க 2 முட்டையை கூட நீங்க சேர்த்து விட்டுக்கலாம். இதை நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. நம்ம பிறகு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம அவிச்சு வச்சிருக்க முட்டையை வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து முட்டை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து சேர்த்து விட்டுக்குங்க. நான் வந்து இன்னைக்கு 6 முட்டை தான் வந்து எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு லைட்டா வந்து இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
இப்போ நம்ம உடச்சி ஊற்றி இருக்க முட்டை, இப்போ நம்ம சேர்த்திருக்க முட்டை எல்லாமே வந்து அந்த மசாலா நல்லா அதோட வந்து கலந்து வரணுங்க. அதனால வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து மீடியமான ஹீட்ல வச்சு நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மீடியமான ஹீட்ல வச்சு நம்ம கொதிக்க விட்டு இருந்தோம். பாருங்க, பார்க்கும் போதே உங்களுக்கு அந்த நான்வெஜ் நம்ம சாப்பிட்ற அந்த ஃபீல் வந்து கிடைக்குங்க. அவ்வளவும் ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். நீங்க சுட சுட சாதத்தோட நீங்க சர்வ் பண்ணி பாருங்க, ரொம்பவே அட்டகாசமா இருக்குங்க. சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்பவே அருமையா இருக்கும். பூரிக்குமே வந்து ரொம்பவே இது பக்கமான காம்பினேஷனா இருக்கும். நீங்க ஒரு முறை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ ஃபைனலா நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு தாராளமா நம்ம கொத்தமல்லி இலையை வந்து போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதாங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். ரொம்பவே அருமையா இருக்குங்க. நீங்க ஒரு முறை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பாருங்க. நம்முடைய கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்க செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு, இதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம என்னோட வந்து ஷேர் பண்ண நீங்க மறந்துடாதீங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த ரெசிபி வந்து கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.